தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுக கூட்டணியிலிருந்து விலகியது காங்கிரஸ். திமுக கூட்டணியிலிருந்து விலகியது காங்கிரஸ் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். திமுக காங்கிரஸ் இந்த இரண்டும் கூட்டணி அமைத்து 1980ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலை சந்தித்தன. பாராளுமன்ற தேர்தலில் 39 தொகுதிகளில் 37 தொகுதிகளில் வெற்றி பெற்றது. இந்திரா காந்தி பிரதமரானார். ஆனால் தேர்தல் முடிந்த பிறகு இந்திரா காந்தி தமிழ்நாட்டில் எம்ஜிஆர் ஆட்சியை கவிழ்த்தார். மீண்டும் காங்கிரஸ் திமுக கூட்டணி அமைத்தது. 117 தொகுதிகளில் சரிபாதியாக திமுக காங்கிரஸ் போட்டியிட்டன. யார் முதலமைச்சர் என்ற கேள்வி எழுந்தது. தேர்தலுக்கு பிறகு யார் அதிக இடங்களில் வெற்றி பெறுகின்றாரோ அவர் முதலமைச்சர் என்று ஒப்பந்தம் கையெழுத்தானது. ஆக தேர்தலில் திமுக அதிகம் வெற்றி பெறக்கூடாது என்று காங்கிரஸ் உள்குத்து வேலை பார்த்தது. காங்கிரஸ் அதிகம் தன்னை விட வெற்றி பெறக்கூடாது என்பதற்காக திமுக உள்குத்து வேலை பார்த்தது. கடைசியில் இரண்டு கட்சிகளும் தங்களுக்கு தானே தலையில் மண்ணை வாரி போட்டுக்கொண்டன. இறுதியில் திமுக காங்கிரஸ் படுதோல்வி அடைந்தது. எம்ஜிஆர் முதலமைச்சரானார். இது காங்கிரஸ் திமுக இரண்டு கட்சி தொண்டர்களுக்கும் ஒரு நீர்பூத்த நெருப்பாகவே இருந்தது. கூட்டணி தொடர்ந்தது. ஆனால் இரண்டு கட்சி தொண்டர்களுக்கும் சுமூகமாக நட்பு இல்லை. 1984ஆம் ஆண்டு இந்திரா காந்தி காலமானார். சீக்கிய தீவிரவாதிகளால் படுகொலை செய்யப்பட்டார். ராஜீவ்காந்தி பாரத பிரதமரானார். காங்கிரஸ் கட்சி தலைவரானார். அப்பொழுது தமிழக முதலமைச்சராக இருந்த எம்ஜிஆர் சிகிச்சைக்காக அமெரிக்கா சென்றார். அப்பொழுது 1984ஆம் ஆண்டு தமிழக சட்டசபை தேர்தல் நடைபெற்றது. 4 ஆண்டுகள் திமுக கூட்டணியில் இருந்த காங்கிரஸ் திமுகவுடனான உறவை முறித்தது. ராஜீவ்காந்தி அதிமுகவுடன் கூட்டணி வைக்க விரும்பினார். இதற்கான பேச்சுவார்த்தை நடைபெற்றது. ஒப்பந்தம் கையெழுத்தானது. அதன்படி திமுக கூட்டணியிலிருந்து காங்கிரஸ் வெளியேறியது. அதிமுகவுடன் கூட்டணி அமைத்து அமோக வெற்றி பெற்றது. அமெரிக்காவில் இருந்து கொண்டு எம்ஜிஆர் வெற்றி பெற்றார். தமிழக முதலமைச்சராக பொறுப்பேற்றார். பாராளுமன்ற தேர்தலுக்கும் அதே நேரத்தில் தேர்தல் நடைபெற்றது. ராஜீவ்காந்தி வெற்றி பெற்று பிரதமராக பதவியேற்றார். 1984ஆம் ஆண்டு திமுக கூட்டணியிலிருந்து காங்கிரஸ் வெளியேறி அதிமுக கூட்டணியுடன் இணைந்து வெற்றி பெற்றது. ஆட்சியை மத்தியில் பிடித்தது. தமிழகத்தில் அதிமுக ஆட்சியை பிடித்தது.